omshanti. VK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 6, 2024. ஆடாத அசையாத உறுதியான நிலையின் சிம்மாசனமானது எதிர்கால ராஜ சிம்மாசனத்துக்கு நம்மை தகுதியானவராக ஆக்கிவிடுகிறது. எந்த ஆத்மாக்கள் ஞானத்தின் பலத்தினாலும் நினைவு சொரூபமாக ஆகக்கூடிய பலத்தினாலும் தனது மனநிலையை ஆடாது அசையாது உறுதியானதாக ஆக்கிவிட்டார்களோ அவர்கள் உண்மையில் விஷ்ணுவிற்கு சமமாக ஆகிவிடுகிறார்கள். விஷ்ணு அவர்கள் சேஷனாக படுக்கையில் வீற்றிருக்கிறார். கடலில் நாலாபுறங்களிலும் அலைகள் அடிக்கின்றன. ஆனால் அவரோ கீதை ஞானத்தில் மூழ்கியிருக்கிறார். அதே போன்று வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகள், பிரச்சனைகள் அலைகளாக அடித்தாலும், பெரிய பெரிய தடைகள் வந்தாலும் யார் தனது மனநிலையினை ஆடாது அசையாது உறுதியானதாக சாட்சி பார்வையாளராக ஆக்கிவிட்டாரோ அவரே உண்மையான ஞானி மற்றும் உயர்ந்த யோகி ஆவார். அவர்தான் தன்னைத்தான் அறிந்தவர். எந்தளவிற்கு நாம் சுயத்தை அறிந்து கொள்கிறோமோ, நமது சக்திகளை உணர்ந்து கொள்கிறோமோ, நமக்குள் சுயத்தின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கிறது, தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. அந்த அளவிற்கு நாம் பிறருடைய விஷயங்களை கேட்டு, தலைகீழான விஷயங்களை கேட்டு பாதிப்படைவதில்லை. உறுதியானவராக இருக்கிறோம். என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அவையே சத்தியமாகும். சிலர் தான் சத்தியமானவராக இருப்பார்கள். ஆனால் தனது மனதின் விஷயத்தை பெரியவர்களிடம் அவர்களால் கூற முடிவதில்லை. சில நேரங்களில் பெரியவர்கள் அவர்கள் கூறுவதை கேட்பதும் இல்லை. அதனால் பிறர் அவரை பற்றி பெரியவர்களிடம் புகார் கூறும்போது இவர்கள் சத்தியமாக இருந்தாலும் தனது மனநிலையை கெடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் நீங்கள் சத்தியமானவராக இருக்கிறீர்கள் என்றால் ஒருபோதும் நிலைகுலைந்து போக வேண்டிய அவசியமில்லை. உறுதியாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களிடம் மிக சகஜமாக பண்போடு உங்களது விஷயத்தை கூறவும் வேண்டும். அவர்கள் நீங்கள் கூறுவதை கேட்காமலும் இருக்கலாம், அல்லது உங்களையே திட்டலாம். அப்படிப்பட்ட சூழலிலும் உங்களது மனநிலையை குலைத்து கொள்ளாமல் இருப்பதுதான் உயர்ந்த தன்மையாகும். இதுவே உயர்ந்த ஞானத்தின் அடையாளமாகும். யார் தனது மனநிலையை குலைத்துக் கொள்வதில்லையோ அவர்களை சுற்றியுள்ள சூழலும் நிலை குலைந்து போகாது. ஏனென்றால் உயர்ந்த எண்ணங்களின் அதிர்வலைகள் பிறர் ஏற்படுத்திய தவறான அந்த அதிர்வலைகளின் சூழலை விட பன்மடங்கு சக்தி வாய்ந்ததாகும். அவை உண்மையில் அற்புதத்தை செய்விக்கும், சூழ்நிலைகளையே மாற்றிவிடும். எனவே உறுதிப்படுத்திக் கொள்வோம், பலவிதமான சூழ்நிலைகள் வரும், போகும். ஆனால் என் மனநிலையை நான் குலைத்து கொள்ள மாட்டேன். நாம் நமது வாழ்விற்காக சில சித்தாந்தங்களை உருவாக்கிக் கொள்வோம். நான் ஒருவரின் பலத்தில், ஒருவரின் நம்பிக்கையில் வாழ வேண்டும். வெளி உலக விஷயங்களால் என் மனநிலையை நான் சீர்குலைத்து கொள்ள மாட்டேன். நான் இவ்வுலகின் அனைத்திலும் உயர்ந்த சக்தி வாய்ந்த ஆத்மா ஆவேன். எனக்கு சுயத்தின் மீது முழு கட்டுப்பாடு இருக்கிறது. இவ்வுலகின் எந்த சக்தியும் என் மனநிலையை குலைக்க முடியாது. ஆனால் இதற்கு ஞானத்தின் பலம் மிகுந்த அவசியமாகும். சில உயர்ந்த ஞானத்தின் பாயிண்ட்டுகளை எழுதி வைத்துக் கொள்வோம். அவற்றை மீண்டும் மீண்டும் படித்து சிந்தனை செய்வோம். அவை நமக்கு தகுந்த நேரத்தில் உதவி புரியும். ஞானத்தின் நல்ல பாயிண்ட்டுகளை சிந்தனை செய்யும் போது நமது மூளைக்கும் மிகுந்த சக்தி கிடைக்கிறது. எனவே வாருங்கள், எப்போதும் உறுதியான மனநிலையில் நிலைத்திருப்பதற்கான உறுதிமொழி ஏற்போம். மேலும் நமது சுயமரியாதையை பயிற்சி செய்வோம். நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன். எனக்கு நானே எஜமானனாவேன். மனம் புத்திக்கும் எனது கர்மேந்திரியங்களுக்கும் நான் எஜமானன். நான் வேண்டிய நேரத்தில் வேண்டிய மனநிலையை உருவாக்கி கொள்ள முடியும். கூடவே போவது மற்றும் வருவது இந்த யோக பயிற்சி செய்வோம். பிரம்மா பாபாவும் தனது கடைசி காலத்தில் இந்த பயிற்சியை அதிகமாக செய்திருந்தார். பாபா முரளிகளில் கூட கூறியதுண்டு, குழந்தைகளே, போக வேண்டும், பின்பு வர வேண்டும். பயிற்சி செய்வோம். பரிஷ்தாவாகி மேல் நோக்கி பறக்கின்றேன், பின்னர் தேவதையாகி கீழே வருகின்றேன். omshanti.